எதுக்காக அவர் தெலுங்குன்னு குறிப்பிட்டீங்க?
அந்த அம்மா தெலுங்குக்காரம்மா.
இப்ப நீங்க சொல்றது சரியா, நான் சொல்றது சரியா?
நீ முட்டாள்தனமா சொன்னேன்னா அதுக்கு நான் சரின்னு சொல்ல இயலுமா?
இந்த இந்த ஒரு படத்தில் டக்ளஸ் பொய் சொல்லிட்டா போலக்குதுன்ற மாதிரி பொசுக்குன்னு ஒரு ஹீரோவை காமெடி ஆக்கிட்டீங்க ஐயா விஜயை.
நாங்க என்னத்த காமெடி ஆகிட்டோம்?
ஆ, இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் தமிழங்கம்னு சொல்லியிருந்தாரு, அவரை போய் பொசுக்குன்னு தெலுங்கு சொல்லிட்டாருன்ட்டீங்க.
ஏங்க உண்மையை சொன்னா எப்படி காமெடி? ஏங்க ஏங்க உங்களுக்கு சந்தேகமா இருந்தா எஸ் சி சேகர சந்திரசேகருக்கு ஒரு ஃபோன் அடிச்சு கேளுங்க. என்னங்க
விஜயனுடைய அம்மா உண்மை தான் சொல்கிறது. இது வந்து அவங்க பூர்வீகம் ஹைதராபாத்து. இங்கே வந்து சினிமாவில் வந்து பாட்டு மியூசிக்காக வந்தாங்க. பா மே ஒவ்வொரு மேடையிலையும் பாட்டு கச்சேரி வாசிப்பாங்க. அது மாதிரி தான் காலப்போக்கில் இருக்கும்போது எஸ் ஏ சாருக்கும் இந்த சோபா மேடத்துக்கும் வந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக மாறியது. இதுதான் உண்மையான நிக சம்பவம்.
தாயோடு பேசுகிற மொழி தாய்மொழி, அது அது உண்மைதான்.
ம். ஆ.
ஐயா சொல்கிற கருத்தில் நான் இதில் உடன்படுறேன்.
ஆ.
ஆனால் விஜயோட தாயோட மொழி தெலுங்கா இருக்குன்னு என்னால் ஜீர்ணிக்க முடியல
ஏங்க நான் தான் சொல்றேன், அப்புறம் பொய் சொல்ல இயலுமாங்க? ஒரு டிபேட்ல உட்காந்துக்கிட்டு என்ன பேசுறீங்க?
ஆதாரம் ஆதாரம் இருக்கா?
ஆதாரம்லாம் வச்சிருக்கேன், எல்லாமே வீடியோ இருக்கு. அவங்க இதெல்லாம் இருக்குடா, இது சும்மா அதுக்கு டயத்தை வேஸ்ட் பண்ணாது.
எங்க வீடியோ வீடியோ காட்டுங்க. ஆ.
இருக்கு இல்லாத நான் பேச இயலுமாக்கண்ண?
ஐயா. அத்தனை ஐயா அத்தனை ஐயா ஒரு
ஒரு இவ்வளோ இவ்வளோ பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை வச்சிருக்க ஒரு விஜயை பத்தி நான் ஒரு விஷயம் தகவல் சொல்றேன்னா எனக்கு கிடைச்ச தகவல் உண்மையா இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணாம நான் பேச இயலுமா? கன்ஃபார்ம் பண்ணி தான் பேசுறேன்.
ஐயா இவ்வளோ பெரிய ரசிகர்கள்.
விஜயனுடைய தந்தை வந்து ராமநாதபுரம் காமன் கோட்டை தங்கச்சி மடம் தாங்க. அந்த கிராம தண்ணீர் ஊற்று என்ற கிராமத்தில் தான் இவங்க வாழ்ந்தது, வசதி எல்லாமே. இவங்களோட குலம் அல்லது குடி என்னன்னா கிறிஸ்துவ பிள்ளைகள். ஆமாம், இதுதான் உண்மைங்க. இவருடைய இவர் வந்து ஒரு மியூசிக் டீச்சர், பாட்டு பாடுவார் மேடை மேடையாக. அதுக்கு அந்த ஆர்வம் கொண்டு சென்னையில் போன பிறகு சோபனா மேடமுக்கு இவருக்கும் ஒரே இடத்துல இவங்க வந்து மியூசிக் கற்றுட்டு இருக்கும்போது லவ்வாக மா நிச்சயிக்கப்பட்டதாக மாறி மேரேஜ் ஆனது தான். அதுக்கப்புறம் தான் விஜய் என்பவர் பிறந்தார். இதுதான் உண்மை சம்பவங்க. அம்மா வந்து விஜயனுடைய அம்மா ஹைதராபாத், இவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடம். இதுதான் இவங்களுடைய இது. அதனால் விஜய் வந்து ஃபஸ்ட்டு எது சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு வந்து அம்மா அந்த ஸ்தானத்தில் திராவிடம் என்று சொல்கிறாரு. ரெண்டாவது தந்தை தமிழ் தேசியம் என்று சொல்கிறாரு. தந்தை வந்து தமிழ்நாடு.